நண்பர்களே, இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இரவு 11 மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி சிவன் ராத்திரி. முழிக்கலாம், இன்றைக்கி விரதம் இருக்கலாம்னு பார்த்தேன். ஆனால் பசி தாங்கலை நண்பர்களே, என்னால் பசி தாங்க முடியாது. அதனால் எல்லோரும் மன்னிச்சுக்கோங்க, நான் பசி தாங்க மாட்டேன். எனக்கு என்ன, நான் சின்ன வயசுலேருந்தே விரதம் இருக்குன்னு நினைப்பேன். ஆனால் என்னால் இருக்க முடியாது, பசி தாங்காது. ஆமாம் நண்பர்களே, அதனால் என் பொண்டாட்டியை நைட்டு 10 படுத்துட்டான். அப்புறம் எழுப்பி உப்பு சாம்பாரும் இட்லியும் வைக்க சொன்னேன். இட்லி சட்டி இல்லைன்றதுக்காக எதுலேயோ ஒரு சட்டியில் வச்சு விட்ருக்காரு கடவுளே, ஒரே ஜோக்காக இருக்குது. எனக்கு ஒரு ஆளுக்கு சமைச்சாதான் மட்டுமே. அடிமையான், என்னடி இது, என்ன சட்டியே, ஏண்டி இது என்னடி சட்டி இப்படி வச்சுருக்க? தமிழகத்திலே, உலகத்திலே, உலக வரலாற்றிலே இந்த மாதிரி ஒரு இட்லி ஏன் வீட்டிலே நண்பர்களே. இட்லி இது விளக்க சங்கடப்பட்டுக்கிட்டு என்னென்ன வேலை பண்ணுறாளுங்க பாருங்க. என்னென்ன வேலை பண்ணுற நீ, ஏண்டி உனக்கு இட்லி வேணுமா? இந்த மாதிரி என்னமோ என்ன சட்டியே இல்லை. என் பொண்டாட்டிக்கு மாதிரி மூளை வைக்காளி உலகத்திலே இல்லை யாருக்கு.
இட்லி நல்லா இருக்கான்னு மட்டும் பார்க்கணும்.
அடே அப்பா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல. ஆஹா, ஏ நீ சொன்னது மாதிரி மல்லிகைப்பூ மாதிரி தாண்டி இருக்கு. அடட அடடடட, ஆஹா, தரமாக தாண்டி இருக்கு முத்துலட்சுமி. அடுத்து என்ன உப்பு சாம்பார் அப்படி அருமையாக வச்சுக்கா.
இட்லி வைக்கிற பாத்திரம்.
கேட்கல ஆவி இங்கே வர பாடறா ச. ஆஹா, ஏய் என்னடி இப்படி ஆவி பறக்குது. ஆஹா நண்பர்களே, உப்பு சாம்பாரோட மகிமையே மகிமை. இப்படி சாம்பார் ஒரு ஆளுக்கு வச்சுருக்காங்க. பிள்ளையெல்லாம் தூங்கிருச்சு. விட்டு விளாசவா, விட்டு விளாசுவா. சுட சுட சாம்பார் நண்பர்களே, நம்ம வீட்டுக்கு வாங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. இட்லியும் சூடாக இருக்குது. இப்போ வைகை டைமில் ஆற்றுல தண்ணி திறந்த மாதிரி இருக்குது. தள்ளி இப்படி இட்லி இப்படி உடைக்கிறோம். இந்த டைமு இப்படி திறந்தோன்னா உள்ளே போகிறது வருங்க மாதிரி சாம்பார். இந்த உள்ளே போந்துருச்சு சாம்பார், உள்ளே போந்துருச்சு. நண்பர்களே, எந்த சாப்பாடு சாப்பிட்டாலுமே சாதாரணமாக நினைக்கக்கூடாது. நம்மளுக்கு அன்றாட நம்ம கையில் இல்லை சாப்பாடு சாப்பிட்றது இல்லை, இந்த இறைவன் கையில், இந்த பகவான் கையில் இருக்குது. இந்த பகவான் கொடுக்குற உணவு தான் நம்ம டெய்லி சாப்பிட்றோம். அதனால் முதல்ல பகவானுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது என்னுடைய மனைவிக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு பகவான் கொடுத்தாலும் என்னுடைய மனைவி எனக்கு வந்து சாப்பாடு சமைச்சு போடணும்னு ஒரு விதி இருக்குது. அதனால் அவளுக்கு ரெண்டாவது வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். மூணாவது யாருன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் கிட்டத்தட்ட 11,000 பேர் வரப்போது விடிந்தால்.
அதனால் என் மூணாவது வணக்கம், மூணாவது நன்றி கடனை உங்களுக்கு நான் செலுத்துகிறேன். என்னை இந்த லெவலுக்கு வளர்த்து விட்டு ஆளாக்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இனிய சிவராத்திரி நல்நாளில் இனிய எல்லோருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். முன்னாடி இட்லி சாப்பிட விடைபெறேன். இந்த வீடியோவை தயவுசெய்து எல்லோரும் சிவராத்திரி அதிகமாக முழிச்சுக்கிட்டே பாருங்கள். வீடியோ தள்ளி விடாதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. என்னால் முடியல, நம்ம 2000த்துக்கு மேலே பார்க்க மாட்டாங்க. ஏசப்பா இறைவா அல்லாபா அல்லா, என் வீடியோவை ஓடவே மாட்டுது. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி சிவன் ராத்திரியமாக ஏன் புலம்புறேன்? ஆத்தா மதுரை மீனாட்சி, என் வீடியோ மிக பிரமாண்டமாக ஓடணும். நான் என்ன செய்யணும்? நான் என்ன செய்யணும்? நான் நல்லா தான் வீடியோ போடுறேன், என் பாப்பாவும் நானும். ஆனால் வீடியோ ஓட மாட்டுது. கர்த்தரே கண் திறந்து பார், என்னை பார், என் குடும்பத்தை பார், அல்லா நீங்கள் பார், என்னை பார். என் வீடியோ இன்னும் ஓட மாட்டுது. நீங்கள் தான் என்னை ஓட்டு, இந்த வீடியோ ஓடுறதுக்கு நீங்கள் தான் வழிவகை செய்யணும். எல்லாத்தையும் முழிக்க வைங்க. எல்லா கடவுளும் வாங்க வாங்க, வந்து இறங்குங்க. எல்லார் கண்ணையும் குத்துங்க. கண்ணை குத்தி என் வீடியோ போய் சிரிக்காதடி, சீரியஸாக பேசுகிறேன். எல்லார் கண்ணையும் குத்தி இந்த வீடியோ பார்க்க சொல்லுங்கள். இதுதான் உங்களுடைய கடமை. நன்றி ஏசப்பா, அல்லா பாய், அல்லா மதுரை மீனாட்சி ஆத்தா, எல்லோரும் வந்து எனக்கு வீடியோ பார்க்க வைங்க. அதுவே எனக்கு போதும். வேறு ஒன்றும் உதவி செய்ய வேணாம். எனக்கு இதுவே என் வீடியோ ஒரு 100K, எந்த வீடியோ ஒரு 100K ஓடுதோ அது எனக்கு போதும். ஒரு வீடியோவோட நகல மாட்டுது, 2000 கேளுக்கு மேலே போக மாட்டுது. 2000 பேர் தான் பார்க்குறேன், 2000 நான். சரி ரைட்டு ஓகே. இருந்தாலும் நம்ம கடவுள்கிட்ட நம்ம கடமையை சொல்லுவோம். கடமை செய், பலனை எதிர்பார்க்காதேன்றாங்க. நம்ம கடமை செய்வோம், கடவுள்கிட்ட சொல்லிட்டோம். அதுக்கு மேலே இறைவா உன்னோட செயல், நம்ம வேலையை நம்ம செய்வோம். இறைவனுக்கு
இறைவனுக்கு நீயே சாப்பிட.
நான் தான் இறைவன் எல்லாமே.
பிறகு நம்ம வந்து இறைவன்.
கடவுள் கொடுத்த படைப்பு நான் சாப்பிட்றேன். கடவுள் தான் அள்ளி கொடுக்குறாரு. ஏன்னா இட்லி புளிக்குது, சத்தியமாக புளிக்குது இட்லி, என்னன்னு தெரியல. சாம்பார் ஏ ஒன்று,
இட்லி B1.
Idli B ஒன்று. சீச்சி பேசாரி. நண்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல் சொல்கிறேன். ஒரு அருமையான கிரிக்கெட் பார்த்து இன்றைக்கி இப்போ தான் முடிஞ்சு. ஆப்கானிஸ்தான் இங்கிலாந்து விளாண்டாங்க. ஒரு தரமான ஒரு வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க நம்ம ஆப்கானிஸ்தான். அதாவது உண்மையிலேயே ஒரு நல்ல விளையாட்டத்தை நான் பார்த்துருப்பேன். ரஷீத் கானோட பவுலிங்கு இன்னைக்கு கொஞ்சம் எடுபடலைன்னு தான் சொல்லணும். நல்லா தான் போட்டாப்புல, கொஞ்சம் எடுபடலை. ஃபாஸ்ட் பவுலர்கள் நல்லா இன்றைக்கி விளாண்டுட்டாங்க, அள்ளிட்டாங்க. கடைசியில் 8 ரன் வித்தியாசத்தில் வந்து ஆப்கானிஸ்தான் வின் பண்ணிடுச்சு. உண்மையிலே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இப்போ தான் வளர்ந்து வரும் அணி அது. ஆப்கானிஸ்தான் வந்து வளர்ந்து வரும் அணி. உண்மையிலே ஒரு மிகப்பெரிய, அதாவது கிரிக்கெட்டு ஒரு கண்டுபிடிச்சது இங்கிலாந்து. அந்த தலை சிறந்த ஒரு அணியவே தாக்குதல் பண்ணி வெற்றி அடைஞ்சிருக்குன்னா, இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு இமாலய வெற்றி அடைஞ்சிருக்குன்னா உண்மையிலே நம்ம எல்லோரும் பாராட்டணும். இப்போ தான் அதாவது பேப்பரோட கத்துக்குட்டி அணி வாகை சூடியது அப்படின்வாங்க. அது கத்துக்குட்டி கிடையாது, கற்றுக்கிட்டு வந்த குட்டி அணி அடி தூளை கலப்பிருச்சு. நான் ஒரு கிரிக்கெட் வீரராக சொல்கிறேன், இந்த வெற்றி ஒரு நல்ல அணியான ஆப்கானிஸ்தான் செல்லும். இன்றைக்கி என் பொண்டாட்டி இன்றைக்கி ஒரு நாடகம் கூட பார்க்க விடலை நண்பர்களே. இன்னைக்கு கோபமாக தான் இருக்கா மேடம். ஏன்னா நான் ஒரு கிரிக்கெட் பெரிய பிளேயரு. நான் எங்கள் ஊரில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தான் இறங்குவேன். ஓப்பனிங் தான், ஓப்பனிங் பவுலர், ஆல்ரவுண்டர் நான். நெற்று கொட்டாடி தெரியுமா உனக்கு? அப்படியே இறங்கும் போல் நான் இறங்கினேன்னா அந்த ஏரியாவே அரளுவாங்க பசங்க.
இது நல்லா சுத்துது.
ஃபைலு வந்து ஆஹா அண்ணே மீச பண்ணி இறங்கிட்டாப்புல அடி நீ நொறுக்க போகிற அப்படின்னு அந்த வார்த்தை தான் நடக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நான் பர்ஃபார்ம் பண்ணுவேன்.
சுத்துது சுத்துது.
அதே மாதிரி பவுலிங் ஓப்பனிங் பண்ணி நான் தான்
ரீல் ரீல் சுத்துது.
ஓப்பனிங் போய் இறங்கிட்டேன்னா பவுலிங் போட்டேன்னா சும்மா ஸ்டிக்கு பறக்கும். எப்படி 6 பாலுக்கு 7-8 விக்கெட் எடுத்துருவேன் ஒரு ஓவரில். காட்டுறீங்க தான். அந்தளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறக்கூடிய ஆள் நான். இந்த வீடியோவை ஏன் செட் ஆளுங்க பார்த்தாங்கன்னா உண்மைன்னு கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் நினைப்பீங்க என்னடா 6 பாலுக்கு 7-8 விக்கெட்டு, இதெல்லாம் உண்மை. உண்மை நண்பர்களே. ஒரு ஓவரில் 8 விக்கெட் யாராவது எடுக்க முடியுமா? நான் எடுத்துருக்கேன். எடுத்துட்டேன்னா காரணம் என்ன? நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். நோ பாலு ஒய்டு ஒய்டுன்னு சொல்லிகிட்டே இருப்பேன். ஏன்னா ஒய்டில் விக்கெட் வாங்குவேன், ஒய்டில் ஒய்டு போட்டு விக்கெட் வாங்குவேன். ஒய்டு போட்டு விக்கெட் வாங்கி ஒரு நாள் 8 விக்கெட் எடுத்திருக்கேன் 6 பந்தில் ஒய்டை போட்டு விக்கெட் வாங்கி. அப்போ எப்படி சாமர்த்தியமான ஆள் பாருங்கள் நான். இதெல்லாம் பொய் கிடையாது, சிரிக்காதடி. அதுபோல் ஆகையால் நான் ஒரு கிரிக்கெட் பிளேயர் என்றதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு பதிவு பண்ணிக்கிறேன். அப்புறம் கீப்பிங் தான் பண்ணுவேன் நான். கீப்பிங், ஆல்ரவுண்டர் எல்லாமே நல்லா பண்ணுவேன் நண்பர்களே. எல்லா விளையாட்டு கபடிலாம் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு 7-8 பேர் நிற்பாங்க.
எல்லாரும் ஓடிடும்.
எங்கே ஓடிடுவாங்க? வாயை பொத்தணும். நான் ஒரு ஃப்ளோவில் போகும்போல் மறந்துடுவேன். அதாவது ஆப்போசிட்டில் 8 பேர் 7 8 9 பேர் நிற்பாங்க கபடியில். 9 9 பேர் தான் நிற்கிறேன். இங்கிட்டு நான் வந்து போனேன்னா அந்த 9 பேரையுமே அடிச்சு தூக்கிட்டு வருவேன் நண்பர்களே. 9 பேரையுமே அடிச்சு தூக்கிட்டு வருவேன்.
கிரிக்கெட்டில் 15 பாலும் இருக்கும், 15 பேர் பவுலிங்கில் நிற்பாங்க கிரவுண்டில். ஆனால் அந்த 15 பேருக்கு நின்றாலும் அந்த கேப் ஷாட் ஆடுறதுல என்ன மாதிரி ஒரு ஆள் கிடையாது இந்த உலகத்துலேயே. Gap shot, cutting shot, back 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 foot, mid on, mid off, இதெல்லாம் ஸ்கொயர் லெக்கு, இதெல்லாம் வந்து square leg, square pad, keeping touch-up, அப்புறம் not reachable, I know a pace, I lovely pace, இதெல்லாம் நான் நொறுக்கி விட்டுருவேன் நான். என்னடி சொல்கிறா? இந்த மாதிரி ஒரு என்டர்டைன்மான நான் ஒரு ஆள் நண்பர்களே.
I know a face lovely face இதெல்லாம் எங்க வரும்?
இதெல்லாம் 6வது புத்தகத்தில் வரும், இதெல்லாம் கிரிக்கெட்டில் வரும். நான் இப்போ சொல்கிறேன் என்ன,
நண்பர்களே, இதெல்லாம் சரியான்னு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரியல.
ஆமாம், இந்த மாதிரி leg foot, mid on, mid off, square leg, square this, square no pace, இதெல்லாம் வந்து கிரிக்கெட்டில் வந்து உனக்கு தெரியும். கிரிக்கெட்டில் உனக்கு தெரியாடி.
ரொம்ப உருட்டாத.
நான் ஒன்றும் உருட்டுறேன், அப்படி உருட்டிகிட்டா இருக்கேன்.
இட்லி ரொம்ப உடம்பு.
இது போல் இப்படியே பிடிக்குது, சாம்பார் தான் நல்லாயிருக்கு. இது மாதிரி
சாம்பாரை ஊற்றி அடி.
நான் என்ன சொல்ல வரேன்னா, சில பொறாமை குணம் கொண்டவர்கள் என்னுடைய வளர்ச்சியை தட்டி விடுவாங்க.
சாம்பார்.
அது மாதிரி என் பக்கத்தில் இவ இருக்கா, நான் சொல்கிறத போல நக்கல்னு சொல்லி
எனக்கு வந்து கிரிக்கெட்டை பற்றி தெரியாது. அதனால நன்றாக தெரிந்தவர்கள் கமெண்ட் செய்யவும். இவர் சொல்வதெல்லாம் உண்மையா என்று.
சொல்வதெல்லாம் உண்மை. அது அது லட்சுமி நாராயணனா அம்மாவா? அம்மா இனி ஒரு நாளைக்கு கொண்டு போய் உட்கார வைங்க லட்சுமி நாராயணன். சொல்வதெல்லாம் உண்மை. அது என்ன ஆலய காணப்ப அதுதான் அந்த நிகழ்ச்சியை
யார் யாரை உட்கார வைக்கணும்? யார் யாரை உட்கார வைக்கணும்?
என்னைய மட்டும்தான்
எதிரணி.
எதிரணி நீ தாண்டி, ஏ எதிரியே நீ தாண்டி.
நான் எதுக்கு உட்கார?
இந்த இப்படி நான் வயசெல்லாம் பொய்க்கின்றியே. ஏ உண்மையிலே கிரிக்கெட்டை பற்றி உனக்கு தெரியுமாடி? அவ்வளோ ஒரு பிளேயர் நான். என்னை கண்டா நடுங்குவாடி ஏரியாவில். மீசமணி இறங்கிட்டேன்னா பேட்டு எடுத்தேன்னா இப்போ எத்தனை லப்பர் பந்து வந்திருக்கு. இந்த லப்பர் பந்துலாம் நான் அந்த ஆரம்பத்திலே ஆடினுவேன். தினேஷ் என்ன இருக்காப்புல லப்பர் பந்து நடிச்சா ஹீரோ, அவர் மாதிரிலாம் 100 மடங்கு ஆடினவன். அந்த மாதிரி வளர்ந்தவன் தானே இந்த மீசமணி. உனக்கு என்ன தெரியும் லூசு போயிடல. உனக்கெல்லாம் என்ன தெரியும் பற்றி? கிரிக்கெட் பற்றி என்ன தெரியும்
தெரியாதுன்னு ஆரம்பிச்சு.
உனக்கெல்லாம்? சமைக்க தெரியும், சாப்பிட தெரியும், எனக்கு சோறு வருது, அதுதான் உனக்கு தெரியும். பாராட்டுறேன் உன்னைய, சரியா?
கிரிக்கெட்டை பற்றி எனக்கு தெரியாது நண்பர்களே.
கபடியெல்லாம் ஆப்போசிட்டில் 9 பேர் நிற்பேன். 9 அப்படியே அழகா தட்டிட்டு பல்ட்டி அடிப்பேன், ட்ரிபிள் போயிட்டு டபுள் போயிட்டு மிடாப்பு மிடாம இந்த அடி லெக்கு லெக்கு லெக்குனா நீ என்ன லெக்குனா நீ என்ன சொல்லுவ? நீ சிக்கல் லெக்குடுவ. <laughs> அது இல்லை, லெக்குன்னு இந்த லெஃப்ட் காலை விட்டு விட்டோம்னா லெக்கு அது.
ஓ, காலுக்கு லெக்குங்கெல்லாம் தெரியுமா உனக்கு? பரவாயில்ல.
ரைட் லெக்குன்னா இந்த கூட ஒரு லெக்கு லெக்கு விட்டோம்னு வச்சுக்க.
அப்புறம் லெக்கு ஸ்ப்ரிங்கு, இந்த ஸ்ப்ரிங், இந்த பேர் ஸ்ப்ரிங்கு சுரண்டி விட்டு வந்துடும் போய். அதே மாதிரி என்னை வந்து எத்த வருவாங்க, எத்த வருவாங்க என்ன பண்ணு தெரியுமா? இப்படி ஓங்கி எத்த வருவாங்கல்ல, ஒரே கவுட்டுல ஒரு ஓட்டு நச்சுன்னு வாங்க கபடியில். சிரிக்காத, நடந்துருக்கு. இப்படியே இப்படி எத்த வருவாங்க, அப்படி ஒரே ஓட்டு இப்படி கவுட்டில் ஸ்பாட்டில் அடிச்சிருவேன். ஸ்பாட் நாய் மாதிரி அப்படியே உட்காந்துருவேன். வெளியே வந்து என்ன மீசை பண்ணி ப்ரோ, என்ன ப்ரோ இப்படி பண்ணிட்டீங்க? இந்த ப்ரோக்ராம்லாம் பண்ணாரா தம்பி? நீ எங்கே எத்த வந்த? நீ என் உதட்டில் எத்துனா என் உதடு பம்பு மாதிரி இருக்குது, இப்படி எத்த வந்த. ஆனால் நான் உங்க எத்தனை, நான் எத்தலை. எப்படி பேலன்ஸ் வச்சு ஒரு சாட்டு கவுட்டுக்குள்ள ஒரு எத்து. என் பொண்டாட்டியே இந்த சிரி சிரிக்கிறானா, அப்போ இந்த வீடியோ கண்டிப்பாக 100K ஓடும். உனக்கு இந்த ஏன் இந்த ஒரு இட்லி வச்சு தெரியுமா? இது என்ன புளிப்பாக இருக்குன்னு. புளிப்பா புளியம்பாவ புளிச்சனக்கர கத்திரிக்கா சிரிச்சா சிரிக்கிறா சிந்த வரி வெள்ளரிக்கா வேணும் பார்த்தா பாவாக்கா உன்னை பப்பர பாண்டு பார்க்குற சீனி கொய்யாக்கா காலையில் வாங்கி தரேப்பா.
பாட்டு தெரியாம பாட்டு பாடுறாரு.
நம்மள எல்லாரும் சிவன் ராத்திரிக்கு முழிங்க. பாப்பா தூங்கிட்டா, இல்லாட்டி பாப்பா வச்சு வீடியோ போட்டுருப்பேன். பாப்பா தூங்கிட்டா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு விட்டேன். எல்லோரும் சந்தோஷமாக ஹேப்பியாக இருங்க. மற்றொரு டிவிடியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani, என் அன்பு மனைவி முத்துலட்சுமி. இன்ன வரைக்கும் பேசுனதுலாம் சும்மா ஃபன்னு தான். நீங்கள் ஒரு என்டர்டைம், நான் ஒரு சிரிக்க தான் சொன்னேன்னு ஒழிஞ்சு மற்றபடி அவங்கள கஷ்டப்படுத்தவோ நான் அதெல்லாம் சொல்லலை. அப்படி உங்களை அந்த வீடியோ மூலமாக நான் கஷ்டப்படுத்தா எல்லோரும் உங்கள் வீட்டு பிள்ளை நினச்சி ரெண்டு செருப்படி கொடுத்து என்னை மன்னிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கத்துக்கு முன்னாடி எல்லோரும் ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டுங்க. ஏன்னா இந்த காலத்தில் வந்து ரொம்ப அதிகமாக ஸ்பீடு போகிறீங்க. நான் யாரையும் குறை சொல்ல விரும்பலை. அவங்கவுங்க வண்டி ஓட்டுங்க. அதேமாதிரி சிகரெட் வந்து பப்ளிக்கில் குடிக்காதீங்க, அடுத்தவங்க மூஞ்சியில் ஊதாதீங்க. தயவு செய்து உங்கள் காசை போட்டு அடிக்கிறீங்க. உங்களை கையெடுத்து கும்புற சிகரெட் அடிக்கிறவங்களுக்கு தண்ணி அடிக்கிறீங்க, தண்ணியெல்லாம் கம்மி பண்ணிக்கிங்க, அதுவும் சொல்லக்கூடாது. என்னமோ பண்ணுங்கள், ஆனால் சேஃப்டியாக பண்ணுங்கள். அதேமாதிரி சேஃப்டியாக ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் முறை முன்னாடி உங்களை.